ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் தேன்மொழி. நான் இப்பொழுது கொழும்புல இருக்கேன். வாங்க வாங்க. ஹாய், நான் இப்பொழுது இலங்கையில் ரொம்ப பிரபலமான சுற்றுலா டிராவல் இன்ஃபுளுசர் RJ Chandru அவருக்கு
ஹலோ,
மேனகா.
மிளகா அவர்களுக்கு வீட்டில் இருக்கேன்.
எப்படி இருக்கு இலங்கை பயணம்?
ஓ, ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கொழும்புக்கு வந்து 3 நாட்கள் ஆகுது.
3 நாட்கள். ஓகே.
அப்புறம் வா, இந்த எனக்கு கொழும்புக்கு இலங்கை ரொம்ப பிடிச்சிருக்கு.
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 ஓ, முதல் தரம்.
ஆமா, இது நான் முதல் முறையாக இலங்கையில் பயணம் மேற்கொண்டு ரொம்ப நிறைய தமிழ் நண்பர்களை நான் பார்த்தேன்.
பாத்தீங்க.
ஆமா,
என்ன சொன்னாங்க?
கண்டிப்பா தமிழ் நண்பர்களின் ஒரு சாடுக்கு நான் முதலில் நன்றி தெரிவித்தோம்.
ஓ, நன்றி சார். ஓகே.
நன்றி சொல்றேன்.
ஆமா ஆமா. அப்புறம் நான் என்ன பார்த்த போது அவர் கொஞ்சம் வெக்கப்படும்.
இப்படி வா.
நானும் நான் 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 அவர்களே அவரோட பேசுற போது கொஞ்சம் வெக்கப்படுவேன்.
நீங்க கொஞ்சம் வெக்கப்பட்டீங்களா பேசுறதுக்கு? ஓகே.
வெக்கப்படக்கூடாது. நீங்க நல்லா அழகா தமிழ் கதைக்கிறீங்க, வெக்கப்படாம கதைக்கணும்.
ம்
ஆமா, நான் பேச தமிழ் மொழியை பேசுற போது அவரு என்னோட அன்பு நடக்கிறார்.
ம்
அதாவது தேன்மொழி.
அதாவது என்னன்னா, நீ தேன்மொழி, நீங்க சீனாவிலிருந்து அங்கே பிறந்து அங்கே வளர்ந்து அங்கே படிச்சு சீனால இருந்து தமிழ் படிச்சு தமிழ் பேரோட இங்க வரும்போது அன்பா இருப்பாங்க.
ஆமா ஆமா
இல்லடா அது வேலையே இல்ல.
ஆமா. ஆனால் நான் கொழும்புக்கு
வரும்போது வந்தது.
வந்த அதற்கு முன்னரே இதை பற்றி கொஞ்சம் கவலைப்படல. ஆனால் இங்கு வந்து ஓகே, ரிலாக்ஸ், பிரச்சனை இல்லை.
ஓகே. பிரச்சனை இல்ல.
ஓகே,
கவலைப்பட்டீங்களா அங்க வர்றது பயமா இருந்துச்சா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
ஓகே.
அந்த நாளைக்கு நான் கொழும்பு இல்லை, மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு இல்லை, சில ஆமா சில சேலைகளை வாங்கினேன்.
மெயின் ஸ்ட்ரீட் போனீங்களா? நான் உங்க லொகேஷன் அனுப்பியிருந்தேன். வாங்கிங்க.
சேலைகளை வாங்கி
ஆமா ஆமா. வா, சூப்பரா.
உடுத்திட்டு வந்திருக்கலாமே சேலைய.
ஓ இல்லை, நான் இந்த தமிழ் நண்பர்கள் இந்த சேலை ஒரு சேலையை விரிந்து எனக்கு காண்பித்தாரு.
ஆ ஆ ஆ
ஓ
அப்புறம் ஓ, இந்த பட்டு சேலை சூப்பர் சாஃப்டியா இருக்கு.
ஆ நல்லா இருந்துச்சு.
ம் ம் ஓ,
ஓ, நல்லது.
எத்தனை வாங்கினீங்க?
அதான்
ரெண்டு சேலைகளை.
ரெண்டு வாங்கினேன்.
ம்.
ஒன்று உங்களுக்கு நான் எவ்வளவு ஒரு சேலைக்கு எவ்வளவு
காசா?
ஓ,
காசு நான் கொடுத்தேன் உங்களுக்கு, நீங்க பேசணுங்க.
ஆ
எவ்வளோ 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 கொடுத்து எவ்வளோ வாங்கினீங்க?
இலங்கை ரூபா.
இலங்கை ரூபாய் சீன யுவான்.
சீன ரூபாயில் எவ்வளவு?
ஓகே, 1000 யுவான்.
1000 அப்படின் போது 40.
நாம் சீனா காசுக்கும் எங்கட இலங்கை காசு 50 50 50 மடங்கு, 50 மடங்கு.
50 50 மடங்கு, 50 மடங்கு. யா ஆ யா.
நீ 1000 ரூபாய் கொடுத்தீங்களா? 1000. 5000. 5000, 50,000-மா? 50,000, 1000.
இந்த விதானமா ஆனா இந்த சேலை சூப்பரா இருக்கு.
1000 சூப்பரா இருக்கு.
ஆமா, சூப்பரா.
ஓ ஓ 50,000 50,000 50,000
ஆமா ஆமா.
அப்ப நான் நினைக்கிறேன் நல்ல
50,000.
ஒரு பட்டு
காஞ்சிபுரம் மாதிரி பட்டு சாரி காஞ்சிபுரம்
நல்ல காஞ்சி பட்டு. ஓ, அது காஞ்சி பட்டு கொஞ்சம் விலை தான்.
காஞ்சிபுரம் பட்டு சேலைக்கு.
வேறதான்.
ஓ,
ஆனா இந்த சேலை சூப்பரா அழகா இருக்கு.
அழகா இருக்கு. ஓ, ஓகே ஓகே.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ
என்ன நிறம்?
வெள்ளை மற்றும் நீலம் நீலம்.
ம் ஓ ஓ ஓ
நீலா. உங்களுக்கு வடிவா இருக்கும்.
ஓகே, நான் கண்டிப்பா சரி.
ஓகே, வெளியே நாங்க சுத்தி பார்ப்போம் கொஞ்சம்.
ஓகே, இப்போது எங்களோட சந்துரு அவரது வீட்டு தோட்டத்தில் நம்ம சுற்றி பார்க்கிறேன்.
வாங்க. வீட்டு தோட்டத்துல
ஓ, ரொம்ப இந்த வீட்டு தோட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? இந்த பூவெல்லாம் அங்க இருக்கா? அங்க இருக்கா இதெல்லாம்? இந்த பூவெல்லாம் இருக்குதா அங்க சீனாவுல?
ஆஹா, இல்ல.
இது இல்ல.
ஓ, இல்ல இல்ல, யுன்னான் சீனாவின் தெற்கு பகுதியில், ஆமா, அந்த வெப்ப மண்டல பகுதியில் இது மாதிரியான ஒரே மாதிரியான பூக்கள் இருக்கு.
அந்த பக்கம். இதெல்லாம் இருக்கு. ஓ ஓ இந்த மாதிரியான பூக்கள்
இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஆனா கலர் டிஃபரன்ஸ் இருக்கு.
வேற கலர் வித்தியாசம் இருக்கும்.
பிங்க் பிங்க் இது மாதிரியா பிங்க்.
பிங்க் கலர்ல இருக்கு. பிங்க் கலர் இருக்கு.
பிங்க் இல்ல,
இங்க பிங்க் இல்ல, இது எல்லோ மஞ்சள் மட்டும் தான் இருக்கு இங்க.
அதன் பேரு என்ன?
இருக்குமோ தெரியல, ஆனா நான் பார்த்தது இல்ல.
இருக்குமோ தெரியல, நானும் கண்டது இல்ல. இங்க இது
இந்த பூக்கள்
இப்படி இருக்கா?
இருக்கு இருக்கு.
இருக்கு, இது இருக்கு.
அப்ப எல்லாம் இருக்கு.
இது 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 வந்து என்ன சொல்லுவாங்க? என்ன பூன்னு சொல்லுவாங்க?
நித்திய கல்யாணி
நித்திய கல்யாணி.
இது மலகப்பூ
மல்லிகை, மல்லிகையில ஒரு இனம்,
மல்லிகைன்ற ஒரு இனம்.
வகையிலே சேர்ந்த ஒன்று.
ஒரு
மல்லிகை வகையில சேர்ந்ததுதான்.
ஆமா ஆமா.
மல்லிகை வகையில சேர்ந்தது இது நித்திய கல்யாணின்னு சொல்லுவாங்க.
நித்திய கல்யாணி. சிலது எங்களுக்கே தெரியாது.
சில பேர்கள் தெரியாது. இந்த பக்கம் வாங்க. இந்த பூ பேர் என்ன தெரியாது?
ஓ, இது என்னுடைய ட்ரீம் கார்டன்.
இது தெரியாது.
யா, எனக்கு கண்டிப்பா இது மாதிரியான வீடு தோட்டம் இருக்கணும்.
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 பாருங்க. இது நான் இது மாதிரியான புக்கரை நான் முதல் முறையாக பார்த்தேன்.
இந்த மாதிரி
ம் ம் இது இது இல்லை மாதிரியா?
இது இலை மாதிரி, இலை மாதிரி.
ஓ, இல்ல மாதிரி பூ
இந்த இலை இது பச்சையா இருக்கும், இது பூவே இலை
பறக்கவில்லை.
இது இந்த இருக்கு.
இருக்கும்.
ஓ, தெரியாது.
இது வந்து இது நீங்க பாக்கல இது வரைக்கும்?
பார்க்கவில்லை பார்க்கவில்லை.
அங்க பாக்கலையா? சைனால இல்ல இல்ல பாக்கல.
சைனாவிலே நான் பார்க்கவில்லை.
பாக்கல அவங்க.
ஓ, அங்க இல்ல, அங்க இல்ல.
அது மாதிரி வெள்ளை
அதே மாதிரி இது வெள்ளையா இருக்கும். முதல்ல பார்த்தோம் அந்த மாதிரி.
அழகானது.
இது வந்து
இப்போது நறுமணம் வந்துச்சு.
வந்துச்சு.
என்ன மலர்கள்
இந்த
இந்த பூ,
இருக்கிறது?
இங்க இந்த பூவுமா
இந்த பூ கொஞ்சம் நம்ம வாசம் இருக்கும். இது வாசம் இருக்கும்.
ரொம்ப நிறைய நறுமணம் இருக்கு.
இது வாசம் இருக்கும். இது இது வந்து
தூங்கு சம்பரத்தை.
தூக்கு செம்பருத்தைன்னு சொல்லுவாங்க.
தூங்கு தூங்கு.
தூங்கு செம்பருத்தை. இந்த மாதிரி மிளகா மாதிரி சில்லி சில்லி மிளகா செம்பருத்தின்னு சொல்லுவாங்க.
மிளகா சம்பரத்தை என்ன சொல்றோம்?
அப்படி இருக்கும் இது. இது இருக்கு. இது வந்து என்ன என்ன காய் இது? அம்பர்லங்காய். இது நீங்க பாத்திருப்பீங்க.
நீலம் சரியா? நீம் நீம் வேமரம் வேமரம்
வேப்ப மரமா?
இல்ல
இல்ல இல்ல,
இல்லையா?
இல்ல, அம்பர்லங்கா அது தெரியல எதுக்கு.
<laughs> சாரி.
இது மாங்காய் மாதிரி இருக்கும்.
மாங்காய் மாங்காய் மாதிரி
மாங்காய் சாப்பிடலாம் சாப்பிடலாமா?
மாதிரி சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
உப்பு தூள் எல்லாம் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
புளிக்கும்.
இதுல வந்து கறியும் சமைக்கிறது.
கறியும் சமைக்கிறது.
ஓகே.
அந்த மாதிரி சிங்கள வந்து கறி சமைப்பாங்க, நல்லா இருக்கும். அந்த அச்சாரெல்லாம் செய்வாங்க, அந்த அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
நல்லா இருக்கும். இது வெற்றில வெற்றில
வெற்றிலை
வெற்றில
இது இருக்குதாங்க?
வெற்றில.
இருக்கும் இது.
சின்ன சின்ன நறுமணம் இருக்கு வந்தது.
சின்ன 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 இது வெற்றிலை கொடி.
இது சமயத்திலே பயன்படுத்தலாமா?
இந்த மாதிரி இது இது வந்து
இது சமையலுக்கு இல்ல, இது சும்மா சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
ஓ, சும்மா சாப்பிடலாமா?
இது
மருத்துவ குணமான
சாப்பிடுவாங்க. மருத்துவ குணம் உள்ளது.
மருத்துவ குணம். இந்த
கோவில்கள்ல கோவில்ல வைக்கிறது.
பூ பாத்திருக்கீங்களா?
இது அடுப்பு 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 மலர் சரியா?
அடுப்பு அடுப்பு அடுப்பு
அடுக்கு மலர் மாதிரி. இது ஒரு செவ்வரத்த இனம் வந்து.
ஆ
இது நல்லா அழகா இருக்கும் பாக்குறது. பாத்தீங்களா?
ஆ
இந்த மாதிரி வேற வேற கலர்ல இருக்கும். இப்ப இல்ல, ஒரு 4 கலர்ல இருக்கு, அவ்வளவுதான்.
வழுக்குமா? இல்ல,
வழுக்காது. இதுல இது இதை போட்டுக்கோங்க சார்.
கவனமா வாங்க, கவனம்.
பரவாயில்லை பரவாயில்லை. ம்
இது கறிக்கு இதுவும் பாவிக்கிறது.
ரம்ப இலைன்னு சொல்லுவாங்க, வாசத்துக்கு போடுவாங்க கறிக்கு.
வாசனை, வாசத்துக்கு நல்ல வாசமா இருக்கு. கறி, சிக்கன் கறி எல்லாத்துக்கும் போடலாம்.
ஓ இந்த வாசனை சிறப்பு இருக்கு.
நீங்க அங்க கொத்தமல்லியில அது
கொத்தமல்லி.
அந்த வாசம்
மாதிரி நாங்க இங்க இத போடலாம்.
ஆ சரி.
இது இருக்கு. இது மஞ்சள்.
இங்கால வழுக்கும் வழுக்கும். கவனம்.
மஞ்சள்
It's okay, no problem. Yeah.
மஞ்சள்.
மஞ்சள்
இதுதான் நீங்க கேட்டது வேப்ப மரம்.
வேப்ப இலை
Oh, herb, herb.
கப்
மல்லிகை, மல்லிகை.
இல்ல
மல்லிகை இல்ல, நீங்க கேட்டீங்க வேப்ப மருத்துவ
மருத்துவ இது வேப்ப மரம்.
வேப்ப மரம்.
இது வந்து இஞ்சி. இஞ்சி தானே இது?
கசப்பு,
மஞ்சள்.
கசக்கும், கைக்கும் கைக்கும்.
ரொம்ப கசப்பு. Sorry, no, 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 no,
அதுல போட்டுருங்க போட்டுருங்க போட்டுருங்க.
அதுல போடுங்க, இதுல போடுங்க.
no. மருத்துவ குணம் இருக்கு. நான் ஓகே, எனக்கு உடலுக்கு நிறம் இருக்கு.
இது வாசம் வச்சுங்க. கருவேப்பிலை வாசம் பாருங்க.
கறிவேப்பிலை.
டிஃப்ரெண்ட் நறுமணம் இருக்கு.
நறுமணம். இது வந்து இப்படி பண்ணினா இன்னும் வாசமா இருக்கும்.
Strong, more strong. Yeah.
நல்லா இருக்கும். இது கறிக்கு போடுவாங்க. ஆனா அவங்க யூஸ் பண்ணுவாங்க தான், அங்கேயும் யூஸ் பாய்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இது வாழை மரம். பாருப்பா, இது வாழை மரம்.
இது சாப்பிட்டா போது பயன்படுத்த இல்லை.
போட்டுட்டு சாப்பிடுவாங்க.
சாப்பிட சைவ சாப்பாடு.
சைவ சாப்பாடு சாப்பிடும்போது அது நல்லா இருக்கும்.
இதுவும் மருத்துவ இது இருக்கு.
துளசி, கற்பூரவள்ளி.
கற்பூரவள்ளி.
ஓ, கற்பூரவள்ளி இது நல்ல வாசமா இருக்கும் பாருங்க.
கற்பூரவள்ளி வாசனை.
இது like ம் பூ பூ அதன் தமிழ் பேரு என்ன?
இது
ம்.
இது சளி சளி தடிமன் இருந்தா இது சாப்பிட்டா நல்ல
கற்பூரவள்ளி. நல்லா இருக்கு, நல்ல வாசம்.
ஓ, நல்ல.
சுகமா இருக்கும்.
ஆ.
ஓ நல்லா இருக்கு.
இதுவும் மருத்துவ குணம்.
<laughs>
கவனம்
பாருங்களேன்,
ஓகே ஓகே
வா.
அந்த பக்கம் எல்லாம் முடிஞ்சு.
ஓகே ஓகே
வணக்கம்.
ஓகே. வாங்க வாங்க.
இது மழை பெய்யறதால இதுல தண்ணி.
ஓ
Because சூரியன் குறைவு.
இதுதான் துளசி.
துளசி, அது துளசி
துளசி.
இது துளசி, துளசி.
துளசி.
இது நல்ல வாசமா இருக்கும்.
ம், நல்லது. இந்த வசனம்
நல்ல வாசம்
இது
நல்லது.
துளசி உள்ளதுதான்.
எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது இதெல்லாம்.
ஸோ நீங்க உடல்நிலை சரியா இல்லை இருந்த போது.
இதுல ஒண்ணு எடுத்து சாப்பிட்டா சரி.
ஓ, அப்படியா?
நாங்களே இந்த கார்டன் தான் காட்டல, இது உங்களுக்கு தான் முதல் தரம் காட்டியிருக்கோம். நாங்களே இதுக்குள்ள இவ்வளவு இப்பதான் தெரியும், ஓ இவ்வளவு சாமான் நம்மளோட கார்டன்ல இருக்கான்னு சொல்லி.
நீங்க அன்றாட
இது மாங்காய் மரம், மேங்கோ
மாமரம்.
மாங்கோ எப்போது
மாங்காய் மரம்.
இது இன்னும் காய்க்கல,
இன்னும்
காய்க்கும்?
சின்ன மரம்,
காய்க்கல, இப்பதான் சின்ன பேபி.
ஓ,
சின்ன மரம்.
பார்க்கிறதற்கு மட்டும் நீங்க
ஆனா காய்க்கும் ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு வரும், காய் வரும்.
காய்க்கும்.
நீங்க அடுத்த முறை வரைக்குள்ள நாங்க மாங்காய்.
<laughs> சரி சரி.
ஓகே, காணும். வேற என்ன இருக்கு அம்மா கிட்ட?
இது தாமரை இல்ல, இது ஒரு சின்ன அல்லி
அல்லி பூ.
இது மாளிகை இல்ல, தாமரை
அதுல பூக்கும்
தாமரை, தாமரை இல்ல,
தாமரை தாமரை.
மாதிரி
ஆனா பெரிய தாமரை இல்ல, சின்ன சும்மா
சின்னது
இது பூ பூக்குமா?
பூக்கும் பூக்கும் அல்லி
பூக்கும்.
ஓ, பூக்கும்.
பூ அப்படி வரும். அல்லி பூ வெள்ளை, நாவல் நாவல் purple colour.
என்ன கலர் பூக்கும்?
Purple colour அந்த மாதிரி பூக்கும்.
ஓகே.
வெளியில பாக்குறீங்களா?
ம், ஓகே.
இந்த பக்கம் கொஞ்சம் பூ இருக்கு, அது வேற.
அது வேற. இது எக்ஸோரா.
இது கொஞ்சம் எக்ஸோரா.
ம்.
இதெல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
ஸோ நீங்க அன்றாட வாழ்க்கையில யாரு யாரு இந்த வீடு
இது நான் சீனால பார்த்தேன்.
அம்மா,
தோட்டம் இல்ல?
அம்மா அம்மா
என்னுடைய அம்மா.
<laughs> ஓகே.
அவங்க தான். இது கொஞ்சம் நல்லா இருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமான பூ. இப்பதான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அலரி பூ மாதிரி இருக்கும்.
இது ஆக்க.
நல்லா இருக்கும். இது கொஞ்சம் வாசம் வரும்.
ம் ம், தெரியும் தெரியும். இது சீனாவில இருக்கு.
இருக்கு, நான் பார்த்திருக்கேன், இது பார்த்திருக்கேன்.
ம், ஆமா, நான் பார்த்தேன் பார்த்தேன்.
வேற மாதிரி இருக்குது.
ஆமா.
நான் அது பார்த்தேன்.
இது எக்ஸோரா, இதுவும் இருக்கு தான், இது இருக்குதான்.
எக்ஸோட நான் இது பார்த்தேன், நான் சீனால பார்த்தேன். இது இருக்காங்க. நான் சின்டு எங்கேயோ போகும்போது நான் இது பார்த்தேன்.
ம்,
எக்ஸோட வேற மாதிரி இருந்துச்சு அது.
இதை வித பெருசு இருக்கு.
பெருசு, அதாவது இல பூவெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசா இருந்துச்சு.
அதுதான் ஒவ்வொரு இடத்துல
நான் வீடியோலயும் காட்டியிருந்தேன்.
ஆமா ஆமா.
சில நேரம் இங்க காட்டுனதெல்லாம் அங்க இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
இது கொஞ்சம் வித்தியாசமான பூ.
ம்
கொத்து கொத்தா காய் பூக்கும்.
ம்
நிறைய நாளைக்கு இருக்கும் பூ தண்டா, அதாவது வாடாம அப்படியே இருக்கும்.
ம்.
ஓ
ரெண்டு இலைகள், ரெண்டு இதழ் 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 மலர் இதழ்கள்.
இதழ் மாதிரி பூக்கும், இதழ் மாதிரி பூக்கும்.
வாங்க.
ஓகே.
இது கொஞ்சம் வெயிலுக்கு காஞ்சிட்டு, வெயிலுக்கு காஞ்சிட்டு.
இது கடதாசி பூ.
உங்க வீட்டு தோட்டம்
போஸ்ட் பாக்ஸ், போஸ்ட் பாக்ஸ்,
தபால் பெட்டி.
இது தப்பா?
தபால் பெட்டி.
தபால் பெட்டி,
எங்களுடைய வீட்டுக்கு வர்றதுக்கான லெட்டர் வர்றதுக்கான தபால் பெட்டி.
தபால் பெட்டி
லெட்டர் வந்து இதுல போட்டு போயிடுவாங்க.
இப்பொழுது தபால் என்ன மாறிமா?
இருக்கு இருக்கு, வரும்.
இருக்கு இருக்கு. வரும்.
பேங்க்ல இருந்து கடிதம்
ஓ, என் வீட்டுல இப்பொழுது தபால் ரொம்ப குறைவா இருக்கு.
இல்ல, அங்க இல்ல தானே.
ஆமா
குறைஞ்சிட்டது. ஆனா இங்க வரும்.
ஆனா இங்க இருக்கு, இங்க தபால் சேவை இருக்கு.
ஆமா, என் வீட்டுல தபால் பாக்ஸ் இருக்கு.
ஆனா வராது.
ஆனால் இப்பொழுது பிள்ளை அவர்களுக்கு இது என்ன, எதற்காக பயன்படுத்தலாது?
வராது. இது
அவருக்கு ஏதேனும் இது தெரியாது.
தெரியாது அவளுக்கு, அதை பத்தி தெரியாது.
ஆமா, இப்பொழுது எல்லாம் மின்னஞ்சல் அப்புறம் எஸ் you know.
நவீனம்.
சரி, ஓகே, நாங்க உள்ள
ஓகே,
ஓ
போலாமா?
வரலாம். இது நான் முதல் முறையாக இலங்கை தமிழ் நண்பரின் வீட்டில் வந்து ஓ வீடு வீடு சூப்பராக ஒரு வீடு தான்.
வீடுதான்.
ஆமா, என் வீடை விட மேலும் ரொம்ப ரொம்ப நேரத்தியா அழகாக இருக்கு. வாவ்.
நன்றி நன்றி.
ஆமா, சரி. அப்புறம் நீங்க சீனாவில சில சீனாவில பயணம் மேற்கொண்டீங்களா?
சீனாவுல நான் போன வருஷம் செப்டம்பர் அக்டோபர்ல போனேன். அக்டோபர்ல 7 நாள் இருந்தாங்க.
ம்
7 நாள்ல 4 சிட்டி போயிருந்தேன்.
ம்
குவான்சோ, சென்டு, சென்சான், ஊஹான், போதி தர்மர் கோயில், இந்த மாதிரி ஒரு 5 நாள்,
ம் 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 எப்போ நேரம் இந்த பயணத்துக்கு?
7 நாள்,
ஒரு வாரம், ஒரு வாரம்,
ஒரு
ஒரு வாரம்,
ஒரு வாரம்.
வாரம் 7 நாள்.
7 நாள்.
சரி.
ஆனா இன்னும் பீஜிங் போகணும், நிறைய இடங்கள் போகணும். அடுத்த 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 ட்ரிப்ல போகணும்.
அடுத்த கண்டிப்பா பெய்ஜிங் அந்த மற்ற இடங்களுக்கு பல இடங்களுக்கு போக வாங்க வாங்க.
கட்டாயம், கண்டிப்பா.
ஓகே, நீங்களும் வாங்க.
ரெண்டு பேர், ரெண்டு
என்னையும் கூட்டிட்டு வாங்க.
ஆமா ஆமா,
பேர் கண்டிப்பா.
நல்ல சீசன் வந்த போது வரும்போது நீங்க குளிர தவிர்க்கணும்.
நான் வரும்போது குளிர்,
குளிர் ரொம்ப குளிர் இரு.
குளிர், சரியான குளிர், தாங்க இயலாது.
பரவாயில்லையா?
ஐயோ.
ஓகே.
ஓகே,
அப்புறம் இது
தேயிலை உங்களுக்கு தான், இது உங்களுக்கு, உங்களுக்கு
தேயிலை எனக்கு கொடுத்த தேயிலை அன்பளிப்பு ரொம்ப ரொம்ப
அன்பளிப்பு எங்களுக்கு
அங்கிருந்து எங்களுக்கு கிடைச்சது. அதோட இன்னொன்னு கிடைச்சது எங்களுக்கு, மிட்டாய், சைனா மிட்டாய்,
மிட்டாய்
ஆமா, இது நான் சீனாவிலிருந்து அவருக்கு கொடுத்த
சீன மிட்டாய்.
கொண்டு வந்தது.
அன்பளிப்பு, சின்ன அன்பளிப்பு தான்.
இல்ல இல்ல, அது பெரிய அன்பளிப்பு எங்களுக்கு.
பெருமை உங்களுக்கு. நன்றி நன்றி நன்றி. இது உங்களுக்கு, இது எங்களுக்கு.
இதுவும்
வந்த இலங்கை வந்ததுக்கு நன்றி. திரும்ப ஒரு வாங்க. இதான் முதல் பயணம் உங்களோட பயணம்.
ஆமா.
இன்னொருத்தர் வாங்க. இன்னொருத்தர் நிறைய வெளியிடங்கள்ல போய் சுத்தி பார்ப்போம்.
எங்களுக்கு இன்னும் சந்தோஷம்.
நீங்க தமிழ்
சீனரா இருந்தோடனே நீங்க இவ்வளவு அழகா தமிழ் தேன்மொழின்னு சொல்லி அழகான
தமிழ் பேசுறது, பேர் வச்சிருக்கீங்க.
அது நாங்க தமிழரா நாங்க கூட அப்படி யோசிப்போம் தெரியாது.
மிக்க மிக்க நன்றி. இது நான் முதல் முறையாக இலங்கைக்கு வந்து அப்புறம் வா, இந்த பயணம் எனக்கு நல்ல இம்ப்ரெஷன் வந்துச்சு.
அடிக்கடி வாங்க.
ஆமா ஆமா. அப்புறம் இப்பொழுது சீனாவிலிருந்து இலங்கைக்கு போனால் விசா இல்லாததால் சோ நான் இங்க வந்து ரொம்ப வசதியா இருக்கேன். கிடைக்கும், வசதி கிடைக்கும்.
நன்றி நன்றி.
சோ அடுத்த தடவை நான் கண்டிப்பா என் பிள்ளைகளுடன் இணைந்து இங்க வந்து.
பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வாங்க.
ஓகே, மிக்க மிக்க நன்றி.
நன்றி நன்றி.